வணக்கம். ஜோதிடத்தில் இந்த புதிய தொழில் ஸ்டார்டிங் டைம் ஆரம்பிக்கும் காலம் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த 10 வருடம் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் ஊருக்கே வந்து சொந்த தொழில் பண்ணலான்ட்டு இருக்குங்க எங்கள் ஊர்லேயே அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருப்பவர்களும் வேறு வேலையில் இருப்பவர்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு வேறு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், என்ன தொழில் பண்ணலாம், தொழில் செய்யறதுக்கு என்னுடைய ஜாதகம் எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த தொழில் செய்வதற்கு இல்லை இவர் பிறந்தவுடன் ஒரு ஜாதக பிறந்த வேலைக்கு தான் போவார், தொழில் இவர் வந்து பிஸ்னஸ் தான் அப்படின்லாம் யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா தசாபுத்திகள் இருக்குது, கால சூழ்நிலைகள் இருக்குது, அந்த நாட்டுடைய வளர்ச்சிகள், கால தேசங்கள் இருக்குது. ஸோ அதை அனுசரித்து தான் பலன் சொல்ல முடியும். அப்போது பிறந்தவுடன் யாருமே எழுத முடியாது, இவர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பெரிய சயின்டிஸ்ட் ஆவார் அப்படின்லாம் யாருமே எழுத முடியாது. அப்போ வந்து பணம் இருப்பவர் முதலாளி, பணம் இல்லாதவர் தொழிலாளி. இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இப்போ ஜாதகத்திலேருந்து நீங்கள் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, 10ஆம் பாவம் இயங்கும் போதுனா 10 குடையவனுடைய தசாபுத்தி காலங்களில் இல்லை 10இல் நிற்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் தொழில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வருவாய் ஸ்தானம், லாபஸ்தானம் 2, 11 இங்கே நிற்கக்கூடிய கிரகங்கள் அல்லது அந்த தசாபுத்தி காலங்களில் தொழில் ஆரம்பிக்கலாம். ஏன்னா தொழில் ஆரம்பித்தோன்னே உங்களுக்கு லாபம் வரணும், லாபம் வந்தால் தான் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மேலும் தொழில் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ஃபாலோ.